வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் ஒரு கோல்ஸ் வச்சுக்கணும். அந்த கோல்ஸை ரீச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டெய்லி வேலை செய்யணும். அப்போ நீங்கள் டெய்லி வேலை செய்கிற வேலையை அந்த கோல்ஸோடு அலைன் பண்ணாதான் லாங் டேர்மில் உங்களுக்கு சக்ஸஸ் வரும். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். இந்த கோல்ஸை அதுக்கு ரீச் பண்ண வேணும். ரீசெண்டாக ஒரு 5-6 வருஷமாக நீட் எக்ஸாம் வந்துருச்சு. இந்த நீட் எக்ஸாம் வந்து சரியில்லைன்னு பல பேரோட கருத்து, என்னோட கருத்தும் கூட. இந்த நீட்டுக்கு அப்புறமா எனக்கு என்ன ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்ததுன்னா, இந்த நீட்டில் குவாலிஃபை பண்ணாமல் நிறைய பசங்க சூசைட் கூட பண்ணிக்கிறாங்க. ரொம்ப தவறு, ரொம்ப வருத்தம். வாழ்க்கையில் கோல்னா இதுதான் படிப்பேன், இதை படிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் வந்து நம்ம என்னத்தை படிக்கணுங்கிறதெல்லாம் சீரியஸாக ரேண்டம் இன்சிடென்ட்ஸ் டிசைட் பண்ணணும். அந்த ரேண்டம் இன்சிடென்ட்ஸுங்கிறது எப்போ உங்கள் வாழ்க்கையில் வருங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால தான் கண்ணதாசன் இடத்த சொல்லுவான், வரதை எதிர்கொள்ளடா கர்ணாம்பா, என்ன வருதோ அதை ஏற்றுக்கணுங்கிறார். இப்போ வந்து கட்டப்பட்டு நிறைய பேர் டாக்டருக்கு படிக்கிறாங்க. முக்கால்வாசி பேர் வெறும் எம்பிபிஎஸோட நிறுத்திடுவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே எம்எஸ் எம்டி படிக்கணுங்கிற சீட்டு ரொம்ப கம்மி. அண்ட் அவ்வளோ காசு நிறைய பேரால் கொடுக்க முடியாது. ஸோ ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒரு டாக்டராக ரிட்டையர் விட்டுருவாங்க. ஒரு வெறும் எம்பிபிஎஸ் டாக்டரை பல பேர் எனக்கு தெரிஞ்சு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா செலவு பண்ணி படித்தவங்களாம் எனக்கு தெரியும். அதோட வட்டியே வந்து நீங்கள் 1 கோடின்னு வச்சா கூட 10 லட்ச ரூபா கிட்ட போயிடும். நான் சொல்கிறது 5 வருஷம் ஃபீஸு எல்லாம் சேர்த்து அது 10 லட்ச ரூபா போயிடுச்சுன்னா நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள அந்த வட்டியும் முதலுமே உங்களால் சம்பாதிக்க முடியாது. அந்த வட்டி குட்டி போட்டு அப்படி பார்த்தீங்கன்னா சொசைட்டியோட உங்களோட ப்ரெஷர்ஸ்னால நான் டாக்டர் தான் ஆவேன், டாக்டர் ஆக மாட்டேன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் ரியல் கோல் கிடையாது. வாழ்க்கையில் கோலுங்கிறது நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நான் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும், நான் வந்து சொசைட்டிக்கு நல்லது செய்யணும், நான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், இது மாதிரி தான் கோல்ஸ் இருக்கணும். சம்டைம்ஸ் நீங்கள் ஆசைப்படுறது உங்களுக்கு கிடைக்காம போயிடலாம். ஆக்சுவலாக நான் நினச்சது நான் பெரிய இன்ஜினியர் ஆகணும். நான் இன்ஜினியரிங் நம்மளுக்கு வரல. எங்கள் அப்பா என்கிட்ட முன்னாடியே சொன்னார், உனக்கு இன்ஜினியரிங் வராது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எது வருமோ அதை செஞ்சு வாழ்க்கையை நகர்த்தணும். ஜார்ஜ் சோரோஸ்னு ஒரு பெரிய ஃபைனான்சியர் இருந்தார், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஃபைனான்சியர். அவர் அவரோட டெஸ்க் பின்னாடி எழுதியிருப்பார், I was born poor but I will not die rich poor அப்படின்னார். நான் ஏழையாக பிறந்தேன், ஆனால் அது என் கையில் இல்லை. ஆனால் நான் ஏழையாக சாவறேன்னா பணக்காரனாக செத்து போகிறேனானுங்கிறது என் கையில் தான் இருக்குங்கிறார். நான் அவர்கிட்ட முழுசாக ஒத்துக்கிறேன். இந்த வாழ்க்கையில் ஓரளவு நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எக்ஸ்ட்ராடினரியாக ஏதாவது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இதுக்கு வேணுங்கிறது ஒன்லி டிசைன், டிசிப்ளின். இதுதான் டிசைன்னா ஒரு ஃபார்முலாவை டிசைன் பண்ணி அந்த ஃபார்முலா மூலமாக நீங்கள் ரெகுலராக பணம் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பணக்காரன் ஆயிடுவீங்க. இது நான் பல பேரை பற்றி இந்த சேனலில் பேசியிருக்கிறேன். ரீசெண்டாக குரு பற்றி கூட பேசியிருக்கேன். நிறைய குரு இருக்காங்க. உங்களுக்கு குருவை தெரியுங்கிறதுனால தான் நான் குருவை பற்றி பேசுகிறேன். இவங்கெல்லாம் பெருசாக ரிஸ்கெல்லாம் எடுக்கலை, பெருசாக பெத்த படிப்பெல்லாம் படிக்கலை. பட் அவங்க டிசிப்ளின்டாக அவங்க கோல் என்னன்னு தெரியும். அந்த கோலுக்கு அவங்க லைஃப்பை அலைன் பண்ணிக்கிட்டாங்க. அந்த கோலுக்கு அலைன் பண்ணிட்டு அந்த கோலுக்கு ட்ரூவாக இருந்ததுனால இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறார். இங்கேருந்து அவங்க பொசிஷன் இன்னும் ஸ்ட்ரென்தன் தான் ஆகுமே தவிர வீக்கன் ஆகாது. ஏன்னா அவன் கண்டினியூஸாக அவன் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். வரவுக்கு கம்மியாக செலவு பண்ணுறான், சர்ப்ளஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுறான். அந்த வர சர்ப்ளஸை திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போகிறான். என்ன ப்ரெஷர் வந்தாலும் அவனுக்கு வாழ்க்கையில் அவனுக்கு என்ன வேணுங்கிறது அவனுக்கு தெரியும். லாஜிக்கலாக அவனுக்கு நீ வீடு வாங்குறது என்ன தப்பு, எந்த ஸ்டேஜில் நீங்கள் வீடு வாங்கலான்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணதை உள்வாங்கிட்டான். அட் ஒன் டைம் அவனுக்கு ரொம்ப பயமாக இருந்தது, நம்மளுக்கு வீடு வாங்கலைன்னா கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு. நான் சொன்னேன், உனக்கும் கல்யாணம் ஆகும், வீடு இருந்தவன் தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னா உலகத்தில் பாதி பேருக்கு மேலே கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இது மாதிரி உங்களை சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ஏமாந்துடாத. ஒரு அளவுக்கு மேலே பணம் வந்தப்புறம் தானா நீ வீடு கட்டுற நிலைமை வரும் அப்படின்னு சொன்னேன். அந்த நிலைமை கூடிய சீக்கிரம் அவனுக்கு வந்துடும். பட் அவன் ஒன்ஸ் என்ன கோல்ஸ் இன் லைஃப்பில் அலைன் பண்ணிட்டானோ, டெய்லி அவன் இருக்கிறதுல அந்த கோல்ஸில் அவன் அலைன்டாக தான் இருப்பான். என்னோட அவன் ஃபிட்டரு. ஒரு நாளைக்கு நீ 10,000 ஸ்டெப்பு நடக்கணும்னு சொல்லிட்டேன். ஒரு 3 வருஷமாக தினம் 10,000 ஸ்டெப்பு நடக்கிறான், ஒரு நாள் விட மாட்டான். கடவுள் அவனுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்துருக்கிறாரு, அவனால் நடக்க முடியுது. அது மாதிரி டிசிப்ளின்டாக அலைன்டாக அவனோட கோல்ஸோட அவன் அலைன்டாக இருக்கான். ஒரு நாளில் க்ளீனாக எதை பண்ணால் எந்தெந்த டாஸ்க்கு அவனோட கோலோட அலைன் ஆகணும்னு அவனுக்கு நல்லா தெரியும். சம்டைம்ஸ் அது ரொம்ப சின்ன டாஸ்காக இருக்கும். பட் அந்த டாஸ்க் அவன் டெய்லி பண்ணிகிட்டே இருந்தான்னா அவனோட லாங் டேர்ம் கோலுக்கு அது ஹெல்ப் ஆகும்னு அவனுக்கு தெரியும். அந்த லாங் டேர்ம் கோலுக்காக அந்த சின்ன டாஸ்க்கை அவன் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பான். இந்த கோலோட லாங் டேர்ம் கோலோட அவன் லைஃப்பில் அந்த பண்ணுறது அலைன் ஆகலைன்னா இன்றைக்கி அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் பண்ணக்கூடாது. இது மாதிரி உங்களுக்குள்ள கண்ட்ரோலில் என்ன இருக்குது, கண்ட்ரோலில் என்ன இல்லைன்னு தெரியும். உங்களுக்கு எந்த கோர்ஸ் கிடைக்கும், நீங்கள் எந்த கோர்ஸ் படிக்கணுங்கிறது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. ஸோ அதுலேருந்து ஈக்குவேஷன் எடுத்துருங்க. என்ன படித்தாலும் சரி, என்ன படிப்பு வந்தாலும் சரி, நம்ம கோல்ஸை மாற்றிக்க போகிறதில்ல. அதை எங்கேயாவது லைஃப்பில் வேலையை பிவட் பண்ணி வேறு ஏதாவது வேலைக்கு நம்ம போவோம். நம்மளோட சக்ஸஸ்ங்கிறது வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கலையோ அங்கே தான் வரும். நீங்கள் எங்கே எப்படி வேலை செய்கிறீங்கிறது இம்பார்ட்டண்ட் இல்லை. நீங்கள் 10 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா அதில் வெறும் 7 ரூபா செலவு பண்ணிட்டு 3 ரூபாவை நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா 20 வருஷத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டு சூப்பராக வரும். என்ன, அந்த 3 ரூபா வர வட்டியும் 3 ரூபாய்க்கு வர வட்டியும் இல்லை டிவிடெண்ட்டையும் நீங்கள் திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். வாழ்க்கையும் அப்படி தான். நம்மகிட்ட கொஞ்சம் ஸ்கில்ஸ் இருக்கும், அந்த ஸ்கில் செட்டை நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். அப்பப்போ வளர்க்குறச்ச இன்க்ரிமெண்டல் லெவலில் அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டே போவோம். அட் சம் டைம் அது எக்ஸ்பெரன்ஷியலாக க்ரோ ஆகி உங்களுக்கு விஸ்வரூபத்தில் ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்தியன் ஹோட்டல்ஸை ஒரு கம்பெனியாக எடுத்துக்கோங்க. அது மெதுவாக ரொம்ப நாளைக்கு ஒரு ஹோட்டல் கம்பெனியாக இருந்தது. அப்புறம் கஷ்டப்பட்டு அதை ஒரு ஹோட்டல்லேருந்து 70கள்லேயும் 80கள்லேருந்து அது எக்ஸ்பேண்ட் ஆகி இன்றைக்கி அது நியர்லி 50 வருஷத்தில் 250 ஹோட்டல் ஆயிருக்கு, 200 ஹோட்டலில் இருக்குது. பட் இப்போ தான் அது ஒரு கிரிட்டிக்கல் மாஸ் ரீச் ஆயிருக்கு. அடுத்த 7 வருஷத்துலேயோ 6 வருஷத்துலேயோ இந்த நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸை டபுள் பண்ண முடியும்னு உங்க நம்புறாங்க. இதுதான் உங்கள் கோல். பட் தாஜ் ஹோட்டலில் சர்வீஸுங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், எம்ப்ளாயி சூப்பராக இருப்பாங்க. இப்போ நீங்கள் இருக்கிறத அப்படியே டபுள் பண்ணிட்டீங்கன்னா இது உங்கள் கோல். இந்த சர்வீஸை மாற்றாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் பெரிய கிரிட்டிக்கல். நீங்கள் நம்பரை ஏற்றிட்டு சர்வீஸ் விழுந்ததுன்னா டோட்டலாக எல்லா ஹோட்டலுக்கும் எவனுமே வரமாட்டான். அது மாதிரி நீங்களும் ரியலிஸ்டிக்காக லைஃப்பில் கோல் செட் பண்ணணும். அப்போது டெய்லி நீங்கள் வேலை செய்கிறதே அந்த பெரிய கோலை டுவர்ட்ஸ் அலைன் பண்ணணும். இதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு உண்டியல் வச்சுக்கோங்கன்னு. ஒரு ஒரு நாளும் கையில் சில்லற பேக்கெட்டில் இருக்கிறத அந்த உண்டியலில் போட்டுகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியாமையே ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை இயர் எண்டில் நீங்கள் ஒரு நல்ல ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது திரும்பி வட்டி குட்டி போட்டுக்கிட்டே போகும், டிவிடெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல பார்க்குறது அந்த டிவிடெண்டு பெரிய அமௌண்ட்டாக தெரியாது, ஆனால் காலத்தின் போக்கில் அது பெரிய டிவிடெண்ட்டாக தெரியும். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி 32 ரூபாய்க்கு நான் மணப்புரம் வாங்கினேன். வருஷத்துக்கு அது 2000 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருந்தா 2.75 ரூபா டிவிடெண்ட் கொடுக்குது. நான் வாங்கின ஷேரில் வருஷத்துக்கு 4 ரூபாவை திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அந்த காலத்தில் முடியும்னா அந்த காலத்தில் சவுத் இந்தியன் பேங்க்கு ஒரு ஒரு share வாங்க முடியும். 4 ரூபாய்க்கு 1 ரூபா நான் என் பேக்கெட்லன்னு போட்டேன்னா 5 share வாங்கியிருக்க முடியும். என்கிட்ட 1000 மணப்புரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்னால் 1000 சவுத் இந்தியன் பேங்க் ஒரு 3 வருஷம் பண்ணியிருந்தேன்னா என்கிட்ட 3000 சவுத் இந்தியன் பேங்க் இருந்திருக்கும். நான் போட்ட 32,000 ரூபா இன்றைக்கி 2.25லேருந்து 2.75 லட்ச ரூபா, அட் it பீக்கு 3 லட்ச ரூபா இருக்கும். 3 லட்ச ரூபாலேருந்து இன்றைக்கி 2.25 லட்ச ரூபா ஆனது எனக்கு வருத்தம் கிடையாது. திரும்பி அது 4-5 லட்சமாக போகும். பட் எதில் சொல்கிறேன்னா, ஒரு 32,000 ரூபா போட்டு என் கோலில் அலைனாக இருந்து நான் கரெக்டாக அந்த ஷேரை வாங்கிட்டே இருந்திருந்தேன்னா டெய்லி அந்த ஒரே ஒரு வேலையே என்னை இவ்வளோ தூரம் ஆக்கிருக்கு. இதுதான் வாழ்க்கையில் டிசிப்ளின்டு, கோலுக்கு அலைண்டாக இருக்கிறது. உங்களுக்கு வயசு 25 வயசில் ஒருத்தன் அதை பண்ணான். இன்னைக்கு 35 வயசில் அவன்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். இதை தான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்லித்தரேன். இதுதான் பஃபெட்டோட சக்ஸஸ். பஃபெட்டுக்கு அவனுக்கு என்ன வேணும்னு தெரியும். லைஃப்பில் அவன் கோலோட அவன் அலைண்டாக இருந்தான். அதனால தான் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான். நீங்கள் 25 வயசில் ஆரம்பிச்சீங்கன்னா ரிசல்ட் 50 வயசுக்கு மேலே தான் எக்ஸ்பெனன்ஷியலாக போகும். இதுதான் சோரோஸு, பஃபெட்டு எல்லாருமே உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. அதை நீங்கள் நிச்சயமாக பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.